இன்றைக்கி நம்ம கடையில் காலையில் கோயம்புத்தூர் போயிட்டு காலையில் வந்து இறங்கினேன். இறங்கவும் ஆறு பேருக்கு பச்சி வடை குழிப்பணியாரம் மூணு உடனடியாக வேணும், மூணு மணிக்கே வேணும்னு. கொஞ்சம் கூட ஓய்வு எடுக்கலைங்க. வந்ததுலேருந்து வேலையை பார்த்து பச்சி இப்போ வடையும் ஒரு ஷிஃப்ட் அனுப்பிட்டான். இன்னும் ஒரே இருக்கு போட்டு மறு ஷிஃப்ட் அனுப்பினேன். அதான் ஒரு வடை எடுத்து இப்போ நான் டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சட்னியோட சூப்பராக இருக்கும். பச்சி வடை இந்த சட்னியோட சாப்பிட்டுருக்காங்க எல்லாரும். அதுதான் நம்ம வீட்டிலேருந்து தயாரிக்கிறது சுத்தமாக சுகாதாரமாக இருக்குங்கிறதுனால நம்மளோட பச்சி வடையை விரும்பி கேட்குறாங்க. அம்மா, இன்னைக்கு Banu amma samayal பேசுகிறேன். இன்னைக்கு காலையில் தான் கோயம்புத்தூர் போயிட்டு வந்து இறங்கினேன். இறங்குனதும் எனக்கு வந்து வடை பச்சி குழிப்பணி எல்லாம் கேட்டு ஆள் மேலே ஆளாக ஆர்டர் போட்டாங்க. அதனால் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்கலை. நான் வந்து இப்போ எல்லாமே தயார் பண்ணி ஒன்றரை கிலோ உளுந்து போட்டேன். நான் எல்லாம் ஓடி வச்சு ஒரு ஷிஃப்ட் அனுப்பியாச்சு. வாழைக்காய் பச்சி வாழைக்காய் பச்சி பாதி போட்டு இப்போ ரெண்டு சட்னி வச்சு போய் சாப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ போட்டு அனுப்பணும். நான் பாருங்க வடை எப்படி போடணும் பாருங்க.
காசு கிடக்கும்.
அதில் உருண்டையாக குண்டு குண்டுன்னு குண்டுன்னு கையணும். வடை
உட்காருக்கா.
திருப்பி விட்டு இனி எடுத்துடலாம். அப்படியே நான் உளுந்து வடைக்கு வந்து ஒன்றரை ஒன்றே கால் கிலோ உளுந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ரெண்டு மூணு கைப்பிடி பச்சரிசி அதை உளுந்தோட போட்டுக்குவோம். அது நல்லா ஊற வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் ஊறினோடனே உளுந்தை அரைச்சிட்டு இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, புதினா, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு மிளகை தட்டி போட்டு சீரகத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வடையை போடுவோம். அவ்வளோதான். நல்லா அரைச்சோன்னே உப்பு போட்டு, உப்பு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான் வடை. இந்த வடை அதான் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மணமாக மணமாக. வேறு ஏதாவது போட மாட்டேன். கடை வடைக்கு கடை வடை மாதிரி செய்ய மாட்டேன், வீட்டு வடை அவ்வளோதான். அதனால தான் என்கிட்ட கேட்குறாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், நம்ம பாடுபடணும் தான். அப்போ கடை வச்சுட்டோம்னா நம்ம பாடுபடணும் தான். ஓடும், லேட்டாக தானே ஓடும், இனிமேல் தானே ஓடும். அதாவது நம்ம போடு வச்சா தான் வந்து ஒரே மட்டமாக ஓடும். இப்போ பாருங்க, இப்போ ஒரு ஈடு போட்டு இல்லையா, தா நல்ல சிவக்க வந்துருச்சு. வந்ததும் ஒரு மொத்தமாக திருப்பி விட்டு மாவு முடிஞ்சிருச்சு. இனி குறைய எடுத்துகிட்டு கடைக்கு போயிடுவேன். வடையும் முடிஞ்சிருச்சு, வேலை முடிச்சு கொண்ட கடையில் வச்சுட்டு வந்து மறு வேலை பார்க்கணுன்னாங்க. நாளைக்கு குழிப்பணியாரத்துக்கு கேட்டிருக்காங்க. எல்லாமே ஒரு மாற்றி மாற்றி இந்த மூணு மணிக்கு ஸ்நாக்ஸ் நான் செஞ்சு வச்சேன். எல்லாரும் வந்து சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க அறிமுகப்படுத்தி விடுங்க. வேர்க்கடலை, கொண்டைக்கடலை, ப பச்சை பயிறு முளைக்கட்டி அவிச்சு போடலாம்னு யோசிச்சு யோசனையாக இருக்குது. அது பாதி பேர் சொன்னாங்க.
ஆனால் நான் அவிச்சு வச்சதுக்கு பிறகு அது வியாபாரம் போகலன்னா அது வேஸ்ட் ஆயிருமேன்னு இருக்கேன். அப்படி வேணும்னா எல்லாரும் கால் பண்ணுங்க, நான் அது உடனே நான் செய்கிறேன். நிலக்கடலை, கொண்டக்கடலை, பச்சை பயிறு முளைக்கட்டி அவிச்சு கப்பு பதினஞ்சு ரூபா. நான் காலையில் கைகாட்டியில் வாங்கி அதை சாப்பிட்டு வந்தேன். சும்மா தான் அவிச்சிட்டு உப்பு போட்டு அவிச்சிட்டு தாளிக்கிறதும் கிடையாது, அப்படியே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. யாரும் என்ன சொல்லுங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளையில் வந்து ராகி கூழ், கம்மங்கூழ் இது மாதிரி காலை ஆகாரம் போடலாம்னு ஒரு யோசனை இருக்குது. செஞ்சுருவோம், அதையும் செஞ்சுருவோம். எனக்கு வந்து இப்போ இப்போ நேரம் சரியில்லாததுனால நான் அங்கங்கே ஓடிக்கு திரிகிறேன். அதையும் ராகி கூழும் போட்டுருவோம், கம்மங்கூழும் போட்டுருவோம். எல்லாருக்கும் இப்போவே நான் தெரியப்படுத்திக்கிறேன். வேணுங்கிறவங்க கடையில் வந்து வாங்கிக்கோங்க. தொடர்ந்து எல்லாரும் ஆதரவு கொடுங்க. நான் எதையுமே இல்லாமல் பாரு, சூப்பரான ஒரு வடை, சூப்பரான பச்சி, இந்த மாதிரி பச்சியெல்லாம் கடையில் வந்து அவங்க ஏதாவது போட்டு தான் செய்வாங்க. நான் எதில் இது ஒரிஜினலாக மா போட்டு தயாரிக்கிறதோ இது எல்லாமே, அதனால விரும்பி கேட்குறாங்க. இப்போ தேங்காயெல்லாம் ஒரு தேங்காய் இருபத்தி ரெண்டு ரூபா இருக்குது. தேங்காய் சட்னி கேட்குறாங்க. ஒரு வடையோட ரேட்டு சாதாரணமாக அஞ்சு ரூபா தான் இது கடையில். ஆனால் நான் சட்னியோடு கொடுக்குறேன், அதே ரேட்டுக்கு தான் கொடுக்குறேன். நம்ம அதுக்காக ஒரு ரேட்டு வைக்க முடியாது. எல்லாரும் அது ஒரு டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு கேட்குறாங்க. அதனால பச்சியும் அஞ்சு ரூபா தான், வடையும் அஞ்சு ரூபா தான். எல்லாரும் தொடர்ந்து பானம்மா சமையலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக கடையை மாற்றம் பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் நாளில் ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் பிரியாணி, தக்காளி சாதம் இது மாதிரி ஏதாவது போடலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. வேணும்னா எல்லாரும் ஆதரவு கொடுத்தா தான் நான் போட முடியும். நன்றி, வணக்கம். Banu amma samayal.